ஓம் விக்னேஸ்வராய நமக. நம குலதேவதாமணியப்ப சுவாமியே நமக. பேரன்பு மிக்க குக்கு பக்தி மீடியா சேனல் நேயர்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமி இனி அன்பான வணக்கங்கள். எதிலும் நிதானித்து சீர்தூக்கி பார்க்கும் ஆற்றல் கொண்ட துளாராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த நிகழும் மங்களகரமான ஸ்ரீ விசுவாசு வருஷத்தின் சனி பகவான் வக்ரகதியில் அமர இருக்கின்றார். அதனால் ஏற்படக்கூடிய பலாபலங்களை உங்களுக்கு எடுத்திருக்கிறேன். பொதுவாக பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா பஞ்சாங்கங்கள் ரெண்டு, வாக்கிய கணிதம்னு சொல்லி ஒன்று, திருக்கணிதம் சொல்லி ஒன்று. இந்த வாக்கிய ரெண்டுலையுமே வந்து அவர் வந்து வக்ரகதிக்கு போயிடுறார். இதுல வாக்கியத்துல பத்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் கும்பராசியிலே தான் வக்ரகதி அடைகிறார். திருக்கணிதத்தின்படி மீனராசியில வக்ரகதி அடைகிறார். இப்போ நான் உங்களுக்கு வந்து திருக்கணிதத்தின் அடிப்படையில் தான் பலன்கள் சொல்ல இருக்கின்றேன். அதனால வந்து பலன்களை பொறுத்தளவு பற்றி எந்த விதத்துல வந்து உங்களுக்கு நன்மைகள் செய்யும், எந்த விதத்துல சில பிரச்சனை கொடுக்குங்கிறது திருக்கணிதத்தின் அடிப்படையில் உங்களுக்கு எடுத்து போல இருக்கின்றேன். அதன்படி இந்த ஆணி மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி, அதாவது பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு அவரு மீனராசியில உத்திரட்டா நட்சத்திரத்துல வக்ரகதி அடைகிறார். கார்த்திகை மாசம் பன்னெண்டாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகின்றார். மொத்தம் நூத்தி முப்பத்தி ஆறு நாட்கள் வக்ரத்தில் இருக்கின்றார். இந்த வக்ரகதி பெறக்கூடிய சனி பகவான் உங்கள் துளாராசிக்கு என்ன நன்மைகளை செய்ய போறார்? முதல்ல வந்து ஒருத்தருடைய கேரக்டர்னு ஒருத்தருக்கு இல்லையா, அவருடைய தன்மைன்னு சொல்லி அந்தபடி பாக்குறப்ப சனி பகவானை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா அவருடைய இயற்கையான கேரக்டர் ஆயுள் காரகன், ஜீவனகாரகன், அவரே எல்லா விதமான நன்மையிலே செய்யக்கூடிய ஒரு யோகாதிபதி சனி பகவான், அவருடைய இயற்கை கேரக்டர். உங்கள் ராசிக்கு அவர் என்ன ஆதிபத்தியம் வாங்குறார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நாலாம் இடம் ஐந்தாம் இடம் சொல்லக்கூடிய இரு ஆதிபத்தியத்தை வாங்குறார். நாலாம் இடம் அப்படின்னா வீடு, வண்டி, வாகன சம்பந்தப்பட்ட விஷயங்களும், தாய் தாய் வழி உறவுகள் இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் சனி பகவான் வந்து ஆதிபத்தியம் பெறுகிறார். ஐந்தாம் இடம் என்பது புத்திரபாக்கியம், பூர்வ புண்ணியம், பக்தி, அதே மாதிரி காதல், கோர்ட்டு கேஸ், வில்லங்க வியாக்கரணங்களை சரி பண்ற இடம், இது எல்லாமே வந்து ஐந்தாம் இடத்துல தான் இருக்கு. இதுதான் உங்களுக்கு இந்த வக்ரகதியினால் என்ன நன்மை கிடைக்க போகுதுன்னு பார்க்க போறோம். அதன்படி முதல்ல நாலாம் இடத்தை எடுத்து வைக்கிறப்ப தாய் வழி உறவுகளால் லாபங்கள் கிடைக்கும்.
தாயுடைய சொத்துக்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. வியாபாரங்கள் பொறுத்தளவுக்கு நல்ல யோகங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இப்ப நாலாம் இடம் அப்படிங்கிறது வீடு, வண்டி, வாகன யோக சேர்க்கைன்னு சொன்னேன். இவை எல்லாமே உங்களுக்கு சுபமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதே நேரத்துல அவர் அமர்ந்த இடம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது ஆறாம் இடத்துல உட்காந்துருக்காரு. அப்ப ஹவுசிங் லோன் வாங்கினீங்கன்னா அதை சரியான முறையில் கட்டுறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் குறைவா இருக்கும். யாராவது புதுசா வீடு ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னா சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா இந்த கொத்தனார், சித்தாளு இவங்கெல்லாம் ஒத்துழைக்க மாட்டாங்க. இன்ஜினியரிங் சம்ம சம்மந்தப்பட்டவங்கெல்லாம் ஒத்துழைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்காது. இல்லை அவங்க ரெடியா இருக்காங்க அப்படின்னாங்கன்னா அந்த ஜா தளவாட ஜாமான்கள் சொல்ல இல்லையா, இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ், அது வர்றதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவா இருக்கும். இது எல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்க பிளான் பண்ண மாதிரி இருக்காம ஒன்னோட ஒண்ணு குழப்பத்துல இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கும். அப்ப இந்த வீடு கட்டுறவங்களுக்கு சரி, இந்த வண்டி வண்டி வச்சிருந்தவங்கலாம் வண்டியில சில பிரச்சனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. இதெல்லாம் இந்த காலகட்டங்கள்ல இந்த நூத்தி முப்பத்தாறு நாட்கள்ல உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்ப இதை எப்படி சரி செய்யலாம் அப்படின்னு சொல்லி பாக்குறப்ப இது நடக்க போகுது அப்படிங்கிறது நம்ம கண்கூட்ட தெரியுது. அதாவது பாத்தீங்கன்னா ஒரு ஹைவேல வந்து போயிட்டு இருக்கப்ப எப்படி பேரிகேட்டை வந்து கொஞ்சம் தடுத்து ஸ்பீடை கண்ட்ரோல் பண்ணி போங்க அப்படின்னு சொல்றாங்களோ, அதே மாதிரி வந்து சாலைகள்ல வந்து பாத்தீங்கன்னா போயிட்டு இருக்கப்ப ஸ்பீட் பிரேக் வரப்போகுதுன்னா அதுக்கு முன்னாடி எச்சரிக்கை ஒரு பலகை வைப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் இப்ப நாங்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை பொறுத்தளவுக்கு இது உங்களுக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சற்று நிதானிச்சு போனீங்கன்னா இதை நீங்க ஜெயிச்சிடலாம். இதுதான் வந்து முதல் அடிப்படையான விஷயமே. அப்ப தாயை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா அம்மா, அதாவது அம்மாவுக்கு வந்து கொஞ்சம் உடல்நிலையில பாதிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. உற உறவுகளில் வந்து விரிசல் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அப்ப என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா அந்த உறவுகளை விரிசல் ஏற்படாம வந்து அந்த பேச்சுக்களை நளினமாக கொண்டு போறதோ அல்லது விட்டு கொடுத்து கொண்டு போறதோ அப்படி இருந்துச்சுன்னா பிரச்சனை வந்து மாறிடும். அப்ப இது எல்லாமே உங்க கையில் தான் இருக்கு. இதெல்லாம் இந்த இதெல்லாம் ஏற்பட போகுது அப்படிங்கிறத முதல் எச்சரிக்கையான விஷயங்கள். அடுத்து ஐந்தாம் இடம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். இது பார்த்தீங்கன்னா இந்த காதல், முதல் காதல் எடுத்துக்கிறோம். இந்த காதல் பார்த்தீங்கன்னா அந்த வெளி உலகுக்கு தெரிஞ்சு அதுல பிரச்சனை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. காதல் கை கொடுக்குமா அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப அது வந்து கொஞ்சம் பிரச்சனையாகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அந்த பிரச்சனையை எப்படி சமாளிக்கிறது அப்படிங்கிறது நீங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் அட்ஜஸ்ட் பண்ணி செய்ய வேண்டிய விஷயம் மாறுது. பக்தி, அதே மாதிரி தெய்வ அனுகிரகம் உங்களுக்கு, குலசாமியோட அனுகிரகம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் வந்து அந்த குலதெய்வத்தோட வழிபாட்டுல உங்களுக்கு இன்னும் முழுமையான பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கல. அது வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பை நீங்க ஏற்படுத்திக்கங்க. அடுத்து புத்திர பா புத்திர பாக்கியம், குழந்தைகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து உங்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல உண்டு. சிலவங்களுக்கு வந்து கன்சீவ் ஆயிரும். அந்த கன்சீவ் ஆனவங்க பார்த்தீங்கன்னா அதுக்கு உரிய ரெஸ்ட் எடுத்து சரியான முறையில் இருந்தாங்கன்னா அது யோகத்தை கொடுக்கும். அதை விட்டுட்டு கன்சீவ் ஆனதோடு சேர்த்து வேலைகள் அதிகமாக பார்க்கறது, ஓய்வு எடுக்காம நிறைய அந்த மென்டல் ஒரியெல்லாம் உண்டாக்கிறது, அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா அந்த கருவுக்கு பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு வாய்ப்பு உண்டு. அதனாலதான் அந்த புத்திர பாக்கியத்தை பொறுத்தளவு கொஞ்சம் கவனமா இருக்குன்னு சொன்னேன். அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயத்தை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா குழந்தைகள். இந்த குழந்தைகளுக்கு தான் இந்த காலகட்டங்கள்ல ஏதாவது பிரச்சனை ஏற்படும். தேவையில்லாத இந்த வண்டி வாகனங்கள்ல போறப்ப பாத்தீங்கன்னா பிரச்சனை ஏற்படும். அல்ல அவங்களே வந்து ஸ்கூல்ல வந்து ஒருத்தர் ஒரு பிள்ளையோட ஒரு பிள்ளை சண்டை போட்டு தேவையில்லாம கை கலப்பு ஏற்படுற அளவுக்கு கூட வாய்ப்பு உண்டு. அல்லது ஆசிரியர் மாணவருடைய உறவுல வந்து ஏதாவது ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. இதையெல்லாம் வந்து நீங்க கொஞ்சம் சரி பண்ணாலே உங்களுக்கு போதும். அப்ப இந்த வக்ரம் வந்து உங்களுக்கு நன்மையை கொடுக்குமான்னு கேட்டீங்கன்னா ஒரு வகையில் நன்மையை கொடுத்தாலும் ஒரு வகையில வந்து உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனையை கொடுக்கறதுக்கு தான் வாய்ப்புகள் உண்டு. அதனால அந்த நூத்தி முப்பத்தி ஆறு நாட்களும் கொஞ்சம் கவனமா இருக்கு. இதை விட இந்த கவனத்தை எதுக்காக இன்னும் கொஞ்சம் எச்சரிக்கையா சொல்றான்னு கேட்டீங்கன்னா, ஐப்பசி மாதம் முழுவதுமே குரு பகவான் வந்து அதிசாரம் பெற்று அவர் வந்து உச்சத்துக்கு வந்துடுவார், கடகராசிக்கு வந்துடுவார். அப்படி வரக்கூடிய குரு பகவான் பத்த ஒன்பதாம் பார்வையாக சனி பகவானை பார்க்கிறார். அப்ப ஒரு ஏற்கனவே வந்து சுக்கிர பகவானுக்கும் குரு பகவானுக்கும் பிரச்சனை. அவர் பார்க்கறது பார்த்தீங்கன்னா தேவையில்லாத வில்லங்க வியாக்கியானங்கள் பூஸ்ட் கொடுத்த மாதிரி ஆகிப்போயிடும். அதனாலதான் இந்த துளாராசிக்காரங்களை பொறுத்தளவு சொல்லி உங்களுக்கு இந்த வக்ரகதி முப்பது நூத்தி முப்பத்தி ஆறு நாட்களும் வந்து சற்று நிதானித்து செயல்பட்டீர்களானால் உங்களுக்கு சுப பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். கெடுபலன்களை தடுத்து கொள்ளவாது செய்யலாம். வணக்கம்.